குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு லாஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ள தான் சார் இருக்குது. இப்போ நான் என்னுடைய ப்ரிப்பரேஷனை எப்படி கொண்டு போனால் நான் இந்த எக்ஸாமில் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறத முடியுது. ஸோ உங்களுக்காக இந்த டிப்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு கரெக்டான வழியில் நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கொண்டு போய் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கணும்னா ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ எக்ஸாம் கோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானது ரிவிஷன். ஸோ இந்த ரிவிஷனை எப்படி வச்சுக்கிறது சார், எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு பிரைமரி சோர்ஸாக வந்து ஒரு புக்கை வச்சு படிச்சிருப்போம். இவ்வளோ நாள் படிச்சிருப்போம், அது படிச்சு அதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிருப்போம். ஏதாவது ஒன்று அந்த புக்ஸை வச்சு படிச்சிருந்தாலும் சரி, இல்லை அதுலேருந்து நோட்ஸ் மேக் பண்ணி படிச்சிருந்தாலும் சரி, ஏன்னா நோட்ஸ் எழுதுறேன்னு சொல்லிட்டு அதே பக்கம் பக்கமாக எழுதி வச்சிருப்பாங்க. ஸோ லெசன் புக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம் தான் லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம எடுத்து எழுதிருப்போம், நம்ம இருபது பக்கம் இருபத்தஞ்சு பக்கம், ஏன்னா நம்ம ஹேண்ட் ரைட்டிங் அந்த மாதிரி இருக்கும், பெருசாக எழுதியிருப்போம். இது ஓகே, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்டாக இருக்குமோ, இது விட்டுறக்கூடாது, மார்க் போயிடுச்சு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து சேர்த்து எழுதி வச்சிருப்போம். ஸோ அதுவுமே வந்து தப்பு தான். பட் சரி, இப்போ லாஸ்ட் மினிட்ல இருக்கும், என்ன பண்றது? ஸோ உங்களுடைய ஏதாவது ஒரு சோர்ஸ், உங்களோட பிரைமரி சோர்ஸாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய எஸ்சிஆர்டி புக் எப்படி இருந்தாலும் பள்ளி பாடப்புத்தகங்களை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து அடுத்த சோர்ஸை நான் படிக்கிறேன்னு போகவே கூடாது, போகவும் முடியாது, போகவும் செய்யாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்சிஆர்டி உங்களுடைய புக்ஸ், ஸ்கூல் புக்ஸ் நீங்கள் வச்சிருந்தாலும் சரி, எஸ்சிஆர்டி கலெக்ஷன் நம்மளுடைய புக்ஸ் வச்சிருந்தாலும் சரி, ஸோ அதிகமானுடையது இல்லை எந்த ஒரு புக் வச்சிருந்தாலும் சரி, ஸோ அதை நம்பி நீங்கள் என்ன பண்ணுங்க, ரிவைஸ் பண்ணுங்க. இப்போ குப்தர்களா, குப்தர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு, சிக்ஸ்த்ல இருக்கா, செவன்த்ல இருக்கா, லெவன்த்ல இருக்கா, எடுங்க, எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிட்டோமா பாருங்க. சரி, அது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ஒரு சிலபஸ்க்கு என்ன லெசன் இருக்கு, சிலபஸோட ஹெட்டிங் பொறுத்து தான் நம்ம இதை வந்து புக்ஸை ரெடி பண்ணியிருப்போம். அந்த ஆர்டர்ல நீங்க ரிவிஷனையும் முடிக்கலாம். சரியா, ஒரு கண்டினியூட்டியோட முடிக்கலாம். இப்போ சிலபஸ் வைஸ் ரிவிஷன் நம்ம வந்து பண்ண போறோம். அப்படிங்கும்போது இப்போ சிந்துவெளி நாகரிகம் எடுக்கிறோம், ஆறாவதுல இருக்கு, ஒன்பதாவதுல இருக்கு, பதினோராவது இருக்கு, எத்திக்ஸ் புக்ல இருக்கு, வரிசையா எல்லாத்தையும் ரிவைஸ் பண்றோம். நம்ம நோட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் வந்து ரிவிஷனை வந்து முடிப்போம். சரியா? ஸோ அப்படி நம்ம வந்து ஒரு ரிவிஷனை வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம். சரிங்களா? ஸோ ஆல்வேஸ் நீங்க என்ன பண்ணணும், பிரைமரி சோர்ஸை நம்பி பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்ப்போம், திடீர்னு பார்த்தா உங்க ஃப்ரெண்டு இன்னொரு புக்கு படிச்சுட்டு இருப்பான். சார் இதுல இருந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் லாஸ்ட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கடா, நீ படிச்சிட்டியா அப்படின்னு சொல்லுவான். சரியா? அப்போ நம்ம போயிட்டு அதை புதுசா உட்காந்து தேடிட்டு இருக்க முடியாது. ஸோ இங்க வந்து பத்து கொஸ்டின் கேட்கறான், நீ நீங்க படிக்கக்கூடிய இந்த புக்ல இருந்து அந்த ஒரு கொஸ்டினுக்காக அதுல போயிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் தேடி லாஸ்ட் மினிட்ல நம்மளால வந்து இதை ரிவைஸ் பண்ண முடியாம இதுலயும் போய் நின்று குழம்பி போய் என்ன பண்ண போறோம், அதையும் விட்டாச்சு இதையும் விட்டாச்சு அப்படின்ற கதையில நிக்க கூடாது. ஸோ இது முக்கியம். இது நல்லா நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன் சார், ரிவைஸும் பண்ணிட்டேன் சார், எனக்கு இப்போ டைம் இருக்கு சார், நான் வந்து பண்ணலான்னு இருக்கேன், இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டும் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறவங்க போங்க. இல்லைன்னா போகவே போகாதீங்க. சரியா? ஏன்னா நமக்கு நமக்கு தோணும், அதுலேருந்து வந்துருமோ, இந்த மெட்டீரியல்லேருந்து வந்துருமோ, அந்த அகாடமி மெட்டீரியல்லேருந்து வந்துருமோ, சரி இவங்க சொல்றது வந்துருமோ, அவங்க சொல்றது வந்துருமோ அப்படிங்கிறது எண்ணம் தோணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த லாஸ்ட் மினிட்ல நம்ம படிச்ச மாதிரி இருக்கும், படிக்காத மாதிரி இருக்கும், சரி இது வர மாதிரி இருக்கும்.
சரியா? எல்லா விதமான எண்ணங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஸோ நம்புங்க, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நாம இதை படிச்சுட்டு இருக்கோம் இவ்வளோ நாள், இதுலேருந்து இது வந்து ரொம்ப பிரைமரியான ரொம்ப முக்கியமான சோர்ஸு. ஸோ இதை வந்து நம்ம நல்லா ரிவைஸ் பண்ணுவோம். ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி ரிவிஷன் பண்ணுவோம். அதுலேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஸோ இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்கக்கூடிய தமிழ் நம்ம வந்து பண்ணணுமா, பண்ணுவோம். தமிழை வந்து படிப்போம். மேக்ஸை ரிவைஸ் பண்ணணுமா, ரிவைஸ் பண்ணுங்க. பாலிட்டி ரிவைஸ் பண்ணணுமா, ஹிஸ்ட்ரி ரிவைஸ் பண்ணணுமா, எது வேணாலும் ரிவைஸ் பண்ணுங்க. உங்களுடைய நோட்ஸ் அண்ட் பிரைமரி சோர்ஸான இதை வச்சு ரிவைஸ் பண்ணுங்க. அண்ட் then வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க, அதுலேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சு ரிவைஸ் பண்ணிருக்கேன். ஸோ யாரோ ஒருத்தர் வந்து இன்னொரு சோர்ஸை வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்மளும் அதே போய் படிக்கணும், அதை வந்து பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் படிக்காத ஏதாவது ஒன்று வச்சு படிச்சாங்கனாலும் ஒரு பயம் வரும். எக்ஸாம் ஹால் போகிறதுக்கு முன்னாடி எக்ஸாம் சென்டருக்கு போகும்போது கூட சில பேர் சில மெட்டீரியல் வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க. பார்த்தா தெரியும், ஐயோ இதெல்லாம் படிக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம படிக்கவே இல்லையே, என்ன இது நம்ம படிக்காம வந்துட்டுமே. Relax, just relax. உங்களை நம்புங்க, உங்களுடைய சோர்ஸை நம்புங்க. நீங்கள் என்ன இவ்வளோ நாள் படிச்சுட்டு இருக்கீங்களோ அதை நம்புங்க. ஸோ அதை ரிப்பீட்டட் ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க, ரொம்ப முக்கியம். டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ரொம்ப முக்கியமானது. ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு வேணும். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து பண்ணலை சார், நான் எதுவுமே எழுதலை அப்படிங்கிறவங்க லிமிட்டடாக டெஸ்ட்டை வந்து எழுதி பாருங்க, ஃபுல் மாடல் டெஸ்ட்டை எழுதி பாருங்க, தப்பு இல்லை. ஸோ அதில் நடக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிட்டு அடுத்த டெஸ்ட்ல அதை ரெக்டிஃபை பண்ணி பாருங்க. சரியா? இது கண்டிப்பாக பண்ணுங்க. சரியா? ஒரு ரெண்டு மூணு மார்க் டெஸ்ட் ஆச்சு, ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து எழுதிட்டு போங்க. அது உங்களுக்கு டைமை வந்து உங்களுக்கு வந்து பூஸ்ட் பண்ணுறது பார்க்கும். அதனால அதில் மார்க் கம்மியாக வருது, அவங்க அதிகமாக எடுத்துட்டாங்க, எதையுமே ஒரி பண்ணாதீங்க. சரியா? ஸோ உங்களுக்கு என்ன வருது, உங்களுடைய பெஸ்ட் என்ன, அதை மட்டும் நம்புங்க. நான் இந்த ரேங்க் வந்துட்டேன், இவங்க இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஸோ உங்களால் ரிவிஷன் பண்ணிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுதோ அந்த பெஸ்ட்டை மட்டும் நம்புங்க. கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப அண்ட் ப்ரெஷராக பண்ணுறவங்க தான் நான் சொல்கிறேன், ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ தான் சார் ஸ்டார்ட் பண்ண, சிக்ஸ் மந்த் படிச்சுட்டு இருக்கேன் சார், சிக்ஸ் மந்த்துக்குள்ளே தான் நான் வந்து ப்ரிப்பரேஷனே பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க, நீங்கள் அதுக்கு முன்னாடி டூ இயர்ஸாக படிச்சிருக்கவங்களை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களை நீங்கள் வந்து அந்த சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நிலையில இருந்தீங்க, இன்னைக்கு என்ன நிலையில இருக்கீங்க அப்படி யோசிங்க. சரியா? ஸோ யோசிச்சு நீங்கள் வந்து லிமிட்டடாக உங்களுடைய ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு லிமிட்டடாக உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்பெண்ட் பண்ணுங்க, டைமை கொடுங்க, அதை இம்ப்ரூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான மார்க் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை மட்டும் பண்ணுங்க. ஸோ குரூப் ஃபோரில் கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. சரியா? அண்ட் தேவையில்லாமல் டைவர்ஷன், தேவையில்லாத கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணிக்காதீங்க. அது நான் முன்னலே சொன்னது, அதில் வருமோ இதில் வருமோ, இந்த நெட்டில் படித்தா வந்துருமோ, இந்த பிடிஎஃப்ல படித்தா போதுமோ, இந்த டெஸ்ட் பேட்சில் கேட்குற கொஸ்டின்ஸ் வந்துருமோ, வரும், எல்லா எண்ணங்களும் வரும். அவாய்ட் பண்ணுங்க, உங்களை நம்புங்க. சரியா? ஸோ சரியான பாத்துல தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். அண்ட் கன்சிஸ்டன்சி, இப்போ வந்து நம்மளால முடியுமா, அதை படிக்கல இது படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தளர்வடையவும் கூடாது. சரியா? நம்ம எல்லாம் படிச்சிட்டோம் போதும், நம்ம வந்து சும்மா ரெண்டு மார்க் டெஸ்ட் மட்டும் எழுதிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ தெளிவாக திட்டமிடுங்க, பிளான் எப்படி எஃபெக்டிவாக வந்து நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த டேஸை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் எனக்கு வந்து நான் தேர்ட்டி டேஸ்க்கு என்ன பண்ண போகிறேன், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் என்ன பண்ண போகிறேன், லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸில் என்ன பண்ண போகிறேன், டுவெண்ட்டி டேஸில் என்னெல்லாம் பண்ண போகிறேன். ஸோ இந்த வந்து ஒரு திட்டமிடல் வச்சுக்கோங்க. எது எதெல்லாம் நான் படிச்சிருக்கேன் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். என்னுடைய கம்ப்ளீஷன் எது எதெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், எதெல்லாம் நான் வந்து ஒரு வாட்டியாச்சும் ரிவைஸ் பண்ணியிருக்கேன், ஒன் டைம் ரிவிஷன் பண்ணியிருக்கேன், டூ டைம் ரிவைஸ் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நான் மல்டிபிள் டைம் ரிவிஷன் பண்ணியிருக்கேன்ப்பா, போதும், எப்போ கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிறதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பாருங்க, என்ன எதில் கொஞ்சம் நம்ம வீக்காக இருக்கும், அதில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுமா. ஸோ இந்த மாதிரி ஒரு அனலைசிஸை ஒரு நாள் உட்காந்து நீங்கள் வந்து பண்ணுங்க. சார் மேக்ஸில் நான் எந்த சப் டாப்பிக்கில் வீக்காக இருக்கேன், இதை நான் வந்து படிக்கவே இல்லையா, ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு சிலபஸ் டாபிக் இது இருக்கு, நான் எதுவும் டச் பண்ணவே இல்லையா, சயின்ஸை நான் வந்து சுத்தமாக தொடவே இல்லை அப்படின்னும் போக முடியாது. ஸோ அதில் இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸ் இருக்கா, லாஸ் இருக்கா பார்த்துட்டு போங்க. ஓகே, முக்கியமான விதிகள் இருக்கா, பாக்ஸ் கண்டென்ட் இருக்கா, என்ன வந்து அந்த சப்ஜெக்ட்ல. ஸோ ஓகே இது இம்பார்ட்டன்ட், அட்லீஸ்ட் இதையாச்சும் நம்ம படிக்கணும்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா. கெமிஸ்ட்ரி இருக்கா, ஓகே கெமிஸ்ட்ரியில் அமிலம் இருக்கா, காரம் இருக்கா, இதை பற்றி படிக்கணுமா, தனிமங்களை பற்றி படிக்கணுமா, பேசிக்காக அதில் என்ன படிக்கணும், பயாலஜி இருக்கா, உங்களுக்கு டிசீஸ் பற்றி கேட்குறாங்களா, விட்டமின்ஸ் பற்றி கேட்குறாங்களா. ஸோ ஒரு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அட்லீஸ்ட் அந்த ஒரு போர்ஷனை ஆச்சும் டச் பண்ணிட்டு போகணும். சுத்தமாக நான் தொடவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கொடுத்து இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம படிக்கிறதுக்கான ஒரு டைமையும் கொடுத்து பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? ஸோ சுத்தமாக இந்த சப்ஜெக்டை நான் தொடவே இல்லை, அந்த டாப்பிக்கை தொடவே இல்லை அப்படிங்கிறத அதுதான் சொல்கிறேன். அது எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு நான் ரிவைஸ் பண்ணியிருக்கேன், படிக்கல, படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அடுத்தவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன படிக்கல, அவங்க அதை வச்சு படிக்கிறாங்களா, எதை வச்சு படிக்கிறாங்களா திங்க் பண்ணாதீங்க. இதுலேருந்து வருமா வராதா எதையும் இவ்வளோ நாள் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு பிளான் வச்சிருந்தீங்க, அந்த பிளான் படி தான் போயிட்டு இருக்கோமா, இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் ஒரு பிளானை ஃபாலோ பண்ணுறோமா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் திங்க் பண்ணி முடிவு பண்ணுங்க. ஓகே, நம்ம இனி இப்படி தான் இருக்க போகிறோம், இதுக்குள்ளே தான் இருக்க போகிறோம், யாரோ எப்படியோ படிக்கிறோம், எதையாவது எழுதிட்டோம், அதுக்காக உடனே ஜம்ப் பண்ணி அங்கே போகிறது இங்கே போகிறது, ஸோ அதையெல்லாம் எதையுமே பண்ணாதீங்க. உங்களுடைய பிளான் என்ன, உங்களுடைய திட்டமிடல் என்ன, அதை நோக்கி மட்டும் பயணம் செய்யுங்க. எஃபெக்டிவாக எயிட் ஹவர்ஸ் படிக்கிறீங்களா, ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறீங்களா, டென் ஹவர்ஸ் படிக்கிறீங்களா, நல்லா ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, ஆக்டிவாக இருக்கிறது மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரியா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.